தலைவர் அவர்கள் முதலமைச்சராக 4 ஆண்டு காலம் முடிவு பெற்று 5வது ஆண்டு தொடக்கத்திலே நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்கள் அவருடைய 72வது பிறந்தநாள் விழா தொழிலாளர்களின் சார்பாக அவரை பார்த்து இன்றைக்கு யார் யாரெல்லாம் பேசுகிறார்கள், அப்படியே உரத்த குரலில் கையை தூக்கி கொண்டு நேற்று வரை நடிகராக இருந்தவர்கள் ஏதோ அரசியலுக்கு வந்து இன்னும் பொதுமக்களிடம் ஒரு தடவை கூட பொதுமக்களை வந்து சந்திக்காதவர் கூட்டரங்கிலே கூட்டம் நடத்தி கொண்டு எங்களுக்கு மெயினான எதிரி நீதான் என்று சொல்வதை சொல்கிறார் என்று சொன்னால் அவரையும் இந்த திமுக சந்திக்கும், அவரையும் திமுக சந்திக்கும். 2024 மீண்டும் முதலமைச்சராக தளபதி அவர்கள் தான் வருவார்கள் என்று உரக்க குரலோடு பேசுகிறோம். ஏதோ அமைதியாக இருக்கிறார் என்று கருத வேண்டாம். அமைதியாக இருக்கிறார் என்று சொன்னால் ஆழமாக செயலை பார்த்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக உன்னையும் பார்ப்பார். எனவே எப்படியா இருந்தாலும் மத்தியில் இருக்கிறவர் சொல்கிறார்கள், எங்களுக்கு முதல் எதிரி திமுக அகற்றப்படும் என்றெல்லாம் சொல்கிறார்கள். அவரும் முட்டி மோதி பார்க்கிறார்கள். 2014 அவர்கள் முட்டி மோதி பார்க்கிறார்கள். இதுவரை ஒரு இடம் கூட அவர்களால் இந்த ஊரில் வெற்றி பெற முடியவில்லை. அவர்கள் ஒரு பக்கம், நாங்கள் பிஜேபியோடு சேர மாட்டோம் என்று சொல்லி இருந்தவர்கள் இன்றைக்கு ஓடி சென்று பிஜேபியோடு சேர்கிறார்கள். இருக்கிற வழக்குகளிலிருந்து தப்பிப்பதற்காக பல்வேறு கூட்டணி எல்லாம் சேர்கிறார்கள். அனைத்து பேர்களையும் சந்திக்க திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் நாம் ஆயத்தமாக இருப்போம். நிச்சயமாக கலைஞர் நம்முடைய தளபதி அவருடைய கரத்தை வலுப்படுத்துவோம் வலுப்படுத்துவோம் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். எனவே தளபதி அவருடைய பிறந்தநாள் விழா தொடர்ந்து நாங்கள் இந்த பிறந்தநாள் விழாவை ஒரு 100 ஆண்டு காலம் வரை நடத்துவதற்கு நாங்கள் தயாராக, கழக தோழர்கள் தயாராக இருக்கிறோம். எனவே அவர் பல்லாண்டு காலம் இதே போல தொடர்ந்து முதலமைச்சராக இருக்க வேண்டும் என்று எங்களுடைய அவாவனை இங்கு நாங்கள் தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கின்றோம். எனவே இங்கே இருக்கிற ஒவ்வொருவருமே சிறந்த பேச்சாளர்கள் பேச வந்திருக்கிறார்கள். ஏதோ எல்லாம் பத்திரிகை எல்லாம் வேண்டும் என்று விஜயகாந்த் வந்தால் விஜயகாந்தை ஒரு பக்கம் தூக்குகிறார்கள், ஒரு பக்கம் திமுக என்று சொன்னால் அவர்களுக்கு பத்திரிகையிலே திமுகவை அவருக்கு சொல்லிக் கொடுப்பது எப்படி என்று சொன்னால், திமுகவை தளபதியை திட்டினா தான் உன்னை பேசுவான், இல்லைன்னா பேச மாட்டான், பத்திரிகையில் போட மாட்டான்னு சொல்லி பத்திரிகைக்காரர்கள் தன்னுடைய சுய லாபத்துக்காக பேசுகிறார்கள். எல்லாம் அமைதியாக முதலமைச்சர் அவர்கள் பார்த்து கொண்டு தான் இருக்கிறார். நிச்சயம் அவர் காட்டுகிற திசை நோக்கி எங்களுடைய பட்டாளம் நிச்சயமாக பாயும், அதில் வெற்றியும் பெறும். எங்களது திருச்சியை பொறுத்தளவு, மத்திய மண்டலத்தை பொறுத்தளவு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். ஒரு முறை எங்களை 2011 2021 என்னிடம் கேட்டார்கள். நாங்கள் மத்திய மண்டலத்திலே 44 சட்டமன்ற தொகுதிகள் இருக்கிறது. 44 சட்டமன்ற தொகுதியிலே ஓரிரண்டு நாங்கள் செய்த தவறின் காரணமாக போதுமே தவிர 44 நாங்கள் வெற்றி பெறுவோம் என்று சொன்னோம். 4 4 தான் தோல்வி அடைந்தது. 40 தொகுதியிலே மத்திய மண்டலம் நாங்கள் வெற்றி பெற்றிருக்கிறோம்.
வெற்றி பெற்றோம் என்று சொன்னால் முழுமையாக திருச்சியெல்லாம் 9க்கு 9 என்ற அளவில் வெற்றி பெற்றிருக்கிறோம். மீண்டும் அதே நிலையில் எடுப்போம். நிச்சயமாக அதே அந்த இந்த மத்திய மண்டலம் டெல்டா மாவட்டம் என்பது கலைஞருடைய மாவட்டம், தளபதியுடைய மாவட்டங்கள். எனவே அந்த வெற்றியை நிச்சயமாக தேடி தருவோம் என்பதை இந்த நேரத்தில் சொல்லி வந்திருக்கிற நமது சிவசங்கரும் அவருடைய தந்தையாரெல்லாம் எங்களோடு சட்டமன்ற உறுப்பினர், பாராளுமன்ற உறுப்பினராக இருந்து எங்களோடு மாவட்ட கழக செயலாளராக இருந்தவர். அவரும் விவசாயி. இங்கே இருக்கிற எத்தனை பேர் வந்திருக்கிற அத்தனை பேருமே விவசாயிகள் தான். ஏன் பொன்முடி கூட முதல் எடுத்தோம்னா எங்களோட மந்திரியாக இருந்து முதல் வருஷம் ஒரு 20 ஏக்கர் வாங்கி ஜெயச்சந்திரன் நிலத்தை வாங்கி விவசாயம் தான் பண்ணார். அவரும் விவசாயம் தான் பண்ணார். எனவே வந்திருக்கிற ஜெயச்சந்திரன் எல்லாம் விவசாயிகள். இதில் இருக்கிற அவன் நம்ம சிவா வந்திருக்கான், பாண்டிச்சேரி சிவா ஒரு பேரை விட்டுட்டான். நாங்கள் விவசாயம் பண்ணுவோம், அவர் எங்கள் விவசாயத்துக்கு உபகரமாக இருக்கிற இங்கே மாடுகளை வளர்க்கக்கூடியவர். கிட்டத்தட்ட இந்த நமது சென்னை மாநகரம், இங்கே இருக்கிற தமிழ்நாட்டிலே பாண்டிச்சேரியிலே அதிகமான மாடுகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு சிறந்த வளர்ப்பாளர். அவரை கேட்டுதான், அவரோடு சேர்ந்து தான் நான் மாடு வாங்க போவேன். எனவே நானும் அவரை பார்த்து ஒரு வாங்கினேன். ஆனால் அவரளவுக்கு என்னால் வெற்றி பெற முடியவில்லை. அவரும் வந்திருக்கிறார். சொன்னார், பிஜேபி நம்பி உங்களுக்கு பிஜேபி தான் இருக்கிறாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் அதை வந்து தப்பிச்சு வந்துடுவீங்க, அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நாங்களும் தப்பிச்சுருவோம், அதில் ஒன்றும் மாற்றம் இல்லை. நிச்சயமாக உங்களுடைய வெற்றி என்பது தளபதி அவர்கள் எப்படி கலைஞர் காலத்தில் டிஆர் முதலமைச்சர், அதுக்கப்புறம் ஜானகிராமன் முதலமைச்சர் என்பது போல அங்கே ஒரு திமுக முதலமைச்சர் வருவார்கள். அதற்கு தளபதி அவர்கள் நிச்சயமாக உருவாக்குவார்கள் என்பதை சொல்லி, சிவா ஒரு நல்ல செயல்பாட்டாளர், நல்ல முறையில் இந்த கூட்டத்தை தனக்கு தனக்குன்னா எல்லாம் வேலை செய்யணும்னு சொல்லுவாங்க. அவன் கிட்டத்தட்ட ஒரு 2-3 நாள் அவன் எந்த வேலையுமே பார்க்கல, இந்த வேலையை தவிர எந்த வேலையுமே அவர் பார்க்கல. எனவே அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லியிருந்து இந்த அறிவாலயத்தில் அண்ணன் ஜெயந்திரசேகரன் அவர்கள், நான் இதை கலைஞர் அவர்களை வைத்து திறந்தேன். கலைஞர் அவர்கள் கீழேயும் திறந்து மேலேயே வந்து திறந்து வைத்தார்கள். திறந்து வைக்கும்போது இன்னும் எத்தனையா திறக்க சொல்வேன்னாரு. எத்தனையானாலும் கழக அலுவலகம் என்று சொல்லி அவர் வாழ்த்தினார். அந்த இடத்துல இன்றைக்கு தான் எங்களுக்கு ஒரு பெரிய மகிழ்ச்சி. நீங்களெல்லாம் வந்து கழகத்தில் இருக்கிறவர்கள், முன்னோடி பெருமக்கள் வந்து வாழ்த்துவதிலே எங்களுக்கு பெரிய மகிழ்ச்சி என்ற அளவிலே சொல்லி உங்கள் அனைவரையும் எங்களுக்கு வடக்கு மாவட்டம், தெற்கு மாவட்டம், மத்திய மாவட்ட அளவிலே உங்களை எல்லாம் வருக வருக என்று வரவேற்று தலைமை கழகத்தின் சார்பாக வரவேற்கிறேன். வணக்கம், நன்றி.